பொங்கல் வருவதற்கு முன்பதாகவே வங்கக்கடல் பொறுத்த வரைக்கும் கொந்தளிக்க போகுதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு தீவிரமான மழை பொழிவுக்குள்ள நம்ம போக போகிறோம். வங்கக்கடலில் உருவாகக்கூடிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக தமிழக கடலோர மாவட்டங்களில் மிக கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகமாக பதிவாக வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழை பதிவாகும், எங்கெல்லாம் மிதமான மழை இருக்கும், எங்கெல்லாம் மழையே வராது அப்படிங்கிறதையும் கடந்த சில நாட்களாக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். முப்பத்தெட்டு மாவட்டம் இருக்குன்னா முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் மிக கனமழை வரப்போறது கிடையாது. ஒரு சில மாவட்டங்களில் மட்டும்தான் இந்த கன முதல் மிக கனமழை வரும். அது எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறதையும் இன்றைக்கு நம்ம மிக தெளிவாக பார்க்க போகிறோம். ரெட் அலர்ட் கொடுக்கப்படுமா கொடுக்கப்படாதா, ரெட் அலர்ட்டுக்கான வாய்ப்பு இருக்குமா பொங்கல் என்று அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாருக்குமே தெரியப்படுத்த நீங்க ஷேர் பண்ணுங்க, நண்பர்கள் உறவினர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. அடுத்தபடியாக நம்ம ஸ்கிரீன்ல உங்களுக்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் கொடுத்துருக்கோம். வீட்டுக்கு தேவையான பொருட்கள், அதே மாதிரி மழை காலங்கள் குளிர்காலங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே உங்களுக்கு அதில் இருக்கு. பெஸ்ட் ஆஃபர்லேயும் இருக்கு. நீங்க வேணும் அப்படின்னா நீங்க அதை வாங்கி கொள்ளலாம். உங்களுக்காகவே துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருகிறது. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் தமிழ்நாட்டில் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம வந்து சொல்ல போகிறோம். இந்த மழையினுடைய தீவிரமானது குறிப்பாக வங்கக்கடலில் பெரும்பாலான குறிப்பாக வங்கக்கடலில் உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக பெரும்பாலான மாவட்டங்களில் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கும். முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடியது பனிப்பொழிவு எத்தனை நாள் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் எந்த தேதியிலிருந்து கனமழைங்கிறத நம்ம சொல்லிடுறோம். தமிழகத்தில் வருகிற ஜனவரி எட்டு வரை கடுமையான பனிப்பொழிவு தீவிரமாகவே இருக்கும். அதனால என்னப்பா இவங்க மழைன்னு சொல்றாங்க, ஆனா மழையே வரலையேன்னு சொல்லி நீங்க யோசிக்க கூடாது. நம்ம தேதி முதற்கொண்டு நம்ம சொல்லிட்டோம். ஜனவரி எட்டாம் தேதி வரைக்கும் நீங்க வந்து நோ ரெயின், பனிப்பொழிவு, ஒன்லி ஸ்னோ இந்த மாதிரி தான் வந்து கமெண்ட்ல போடுவீங்க. அது எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஜனவரி எட்டாம் தேதி முடிகிற வரைக்கும் நம்ம கமெண்ட் செக்ஷன் எப்படி இருக்கும்னா, மழை வரல ப்ரோ, ஒரே ஸ்னோஃபாலாக இருக்குது, பனிப்பொழிவாக இருக்குது, நீங்கள் மழை வரும்னு சொல்கிறீங்க ஆனால் மழையே வர மாட்டேங்குது, இந்த மாதிரி தான் வந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து முழுமையாக வானிலை அறிக்கையை கேட்க மாட்டுறாங்க. வெறும் நம்ம வந்து வானிலை அறிக்கையை வந்து தலைப்பை மட்டும் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. வானிலை அறிக்கை கேட்காம போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லிடுறோம், தலைப்பை மட்டும் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுற எல்லாருக்கும் நம்ம சொல்லிடுறோம். டேட் நோட் பண்ணிக்கோங்க. ஜனவரி எட்டாம் தேதி வரைக்கும் பனிப்பொழிவை மட்டும்தான் நம்ம வந்து எதிர்பார்க்க முடியுமே தவிர கனமழையை எதிர்பார்க்க முடியாது. ஆகவே இன்றைக்கும் மழை இல்லை, நாளைக்கும் மழை இல்லை. அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல ஒன்பதாம் தேதியிலிருந்து தான் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது தொடங்க போகுது. ஒன்பதாம் தேதியிலிருந்து ஆங்காங்கே மழை பொழிவாக இருக்கும். பகுதியாக சில இடத்துல லேசான மழை, சில இடங்கள்ல மிதமான மழைன்னு அப்படியே ஒன்பதாம் தேதியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு மழை வாய்ப்புகள் மேகக்கூட்டங்கள்ல அப்போதான் அதிக அளவு நமக்கு வர தொடங்கும். ஒன்பதாம் தேதி வந்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக பகுதியான மழை, பகுதியான மழை நோட் பண்ணிக்கோங்க, பகுதியான மழை பொழிவா இருக்கும்.
சரி, எப்போங்க வந்து ரொம்ப தீவிரமான மழை இருக்கும், நீங்க சொல்ற மாதிரி கனமழை, மிக கனமழையெல்லாம் எப்போ வந்து அதிகமா இருக்கும் அப்படிங்கிறதையும் கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். ஏன்னா இந்த ஒன்பதாம் தேதி வரக்கூடிய மழை வந்து கடலோரத்துல மட்டும் சில இடத்துல பதிவாகிட்டு போயிடும். சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா பகுதிகளுக்குமே மழை இருக்கு. அதுல குறிப்பாக கடலோர மாவட்டத்தில் ஒன்பதாம் தேதி பரவலாக பகுதியாக மட்டும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பரவலாக மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அடுத்து வரக்கூடிய ஜனவரி பத்தாம் தேதி முதல் வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சின்னு சொல்லி வட தமிழக கடலோர மாவட்டங்களில் பரவலாக சில இடங்களில் கனமழையானது பதிவாக தொடங்கும். பத்தாம் தேதி, பதினொன்றாம் தேதி பதினொன்றாம் தேதி இரண்டு தேதிகளுமே நல்ல ஒரு கனமழை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் மழை வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா இது வங்கக்கடல்ல இது குறைந்த தாழ்வு பகுதியாக உருவாகி மேலும் வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறுவதன் காரணமாகவே கடல் ரொம்ப கொந்தளிப்பா இருக்க போது. ஆனா அது கரையை கடக்கும் போதும் நமக்கு வெறும் மழை பொழிவை மட்டும்தான் கொடுக்கும். காற்றுனால எந்த பாதிப்புமே கிடையாது. எங்கேயுமே நமக்கு வந்து காற்று பாதிப்புங்கிறது எங்கேயுமே கிடையாது. மழை மட்டும் நமக்கு பரவலாக கிடைக்கும். டெல்டா மற்றும் உள் மாவட்டங்களில் பரவலாக கனமழையானது தீவிரமாகும். மயிலாடுதுறை, நாகை, தஞ்சாவூர், திருவாரூர் இந்த மாவட்டங்கள்லாம் கன முதல் மிக கனமழை காத்திருக்கு. ஆரஞ்சு நிற எச்சரிக்கை வந்து கொடுப்பாங்க. ஏன்னா டெல்டாவில் வந்து பரவலாக நிறைய இடங்கள்ல கன முதல் மிக கனமழை பதிவாக வாய்ப்பு. நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை, மயிலாடுதுறை இது போன்ற அநேக இடங்களில் பரவலாக கனமழையானது பத்தாம் தேதியிலிருந்து டெல்டா மாவட்டங்களிலும் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். நீங்க எல்லாருமே கண்டிப்பா சொல்வீங்க நல்ல ஒரு மழை பொழிவு பதிவானது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக நம்ம தென் மாவட்டங்கள் பத்தி நம்ம பார்க்க போறோம். ஏன்னா நமக்கு வந்து உள் மாவட்டங்கள்ல பரவலாக கனமழை இருக்குமா அப்படின்னா சில இடத்துல மட்டும் இந்த சேலம், நாமக்கல், கரூர் இது போன்ற இடங்கள்ல மிதமானதுலேருந்து கனமழை, உள் மாவட்டத்துல வந்து மிதமானதுலேருந்து கனமழை. தென் மாவட்டங்கள்ல பரவலாக கனமழையானது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா உள் மாவட்டங்களிலும் விட்டு விட்டு மிதமானதுலேருந்து கனமழையும் இந்த பொங்கல் நாட்கள்ல பகுதியாக தான் இருக்கும். இப்போ வந்து வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில வந்து பார்த்தா லேசான மழை அல்லது மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். கிருஷ்ணகிரி, தருமபுரியில லேசான மழை, மிதமான மழை மட்டும்தான். சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுல பகுதியாக ஏதாச்சும் சில இடங்கள்ல கனமழை இருக்கும், சில இடத்துல பார்த்தா மிதமான மழையாக பதிவாகும். ஆகவே பொங்கல் வருவதற்கு முன்பதாகவே வங்கக்கடல் பொறுத்த வரைக்கும் பொங்கி எழுவதற்கான வாய்ப்பு இருக்கு. கடல் சீற்றமாக இருக்கும். பொங்கல் நெருங்கும் போது கடல் மிக சீற்றமாக இருக்கும். நிறைய பகுதிகள் மீனவர்களுக்கெல்லாம் எச்சரிக்கை வரப்போகுது. குறிப்பா குமரி கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா இந்த பகுதிகள்லாம் வந்து போகாதீங்கன்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை வரப்போகுது. ஏன்னா அந்த அளவு கடல் சீற்றமும் சற்று அதிகமாக இருக்கக்கூடும். அதனால பொங்கல் வருகிறதுக்கு முன்பதாகவே வங்கக்கடல் பொங்கி எழுகிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். தென் மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் பரவலாக கனமழையும் அதிகரிக்கும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில் பரவலாக கனமழை இருக்கு.
இங்கேயும் நமக்கு வந்து நல்ல ஒரு மழை பொழிவு கிடைக்கும். நிறைய பேர் வந்து க கமெண்ட்ஸ்ல வந்து வெயில் ரொம்ப அதிகமாக வருது, பகல்ல வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கு, அதே மாதிரி அதிகாலையில பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமா இருக்கு, இதெல்லாம் வந்து ஒரு முடிவுக்கே வராதா அப்படின்லாம் கேட்குறீங்க. ஆமாங்க, முடிவுக்கு வரும். நமக்கு மார்ச் முதல் வாரத்துல பனிப்பொழிவு எல்லாமே நமக்கு முடிவுக்கு வந்துடும். பிப்ரவரி இறுதி வரைக்கும் பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமா இருக்க வாய்ப்பு இருக்கு. இதற்கு இடையில தான் இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது வந்து கொண்டு இருக்கிறது. அதனால வடகிழக்கு பருவமழை பொங்கல் வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிறத பல நாட்களாக பல மாதங்களாக நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். அதே போலதான் இந்த பொங்கல் நாட்கள் வரைக்கும் இந்த மழையினுடைய தீவிரமானது ரொம்ப அதிகமாக பதிவாக போகிறது. தென் மாவட்டங்கள் இருக்கக்கூடிய ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை எதிர்பாருங்க. நிறைய இடத்துல ஹெவி ரெயின்ஃபால் அப்படிங்கிறது நிச்சயமா நமக்கு வந்து ரெக்கார்ட் ஆகும். மேக்சிமம் நமக்கு ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர் ரெயின்ஃபால் வரைக்கும் எதிர்பார்க்கலாம் இந்த பொங்கல் நாட்கள்ல வரக்கூடிய மழை பொழிவின் காரணமாக. எல்லா மாவட்டங்களும் கிடையாது, ஓரிரு மாவட்டங்கள் கடலோரத்தில் இருக்கக்கூடிய ஓரிரு பகுதிகளில் மட்டும் பதினஞ்சு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் நிச்சயமாக நமக்கு பதிவாகும். பெரும்பாலும் இந்த ஆறு சென்டிமீட்டர் எட்டு சென்டிமீட்டர் மழை பொழிவுங்கிறது சராசரியாக பெய்ய போகிறது. அடுத்ததாக இந்த தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த கடலோர பகுதிகளும் சரி, அதே மாதிரி மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை ஆகிய மாவட்டங்களிலும் பரவலாக ஜனவரி பத்தாம் தேதியிலிருந்து உங்களுக்கும் மழை வாய்ப்புகள் தொடங்க ஆரம்பிச்சிடும். அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை இருக்கும். அதே மாதிரி இந்த தமிழ்நாட்டில் மழை தீவிரம் சொல்லியிருக்கோம் இல்லையா, ஜனவரி பத்து மற்றும் பதினொன்றுல மழை வாய்ப்பு அதிகரிக்கும்னு சொல்லிட்டு இந்த நாள்ல மழை அதிகரிக்கும் போது பனிப்பொழிவு உங்களுக்கு ரொம்ப குறைவாக இருக்கும். ஏன்னா மழை தீவிரம் ஒரு பக்கம் அதிகமாக இருக்கும் போது இன்னொரு பக்கம் எப்படி இருக்கும்னா பனிப்பொழிவு வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். பனிப்பொழிவு ரொம்ப குறைவாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து சொல்லிடுறோம். ஏன்னா ஸ்னோஃபால் வந்து உங்களுக்கு ரொம்ப டிக்ரீஸ்டாக இருக்கும், ரெயின்ஃபால் வந்து இன்க்ரீஸாக இருக்கும்போது. தொடர்ச்சியாக நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம், தென்காசி, தேனி மாவட்டங்களிலும் கனமழை கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா இங்கேயுமே நமக்கு வந்து மழை விடாமல் வந்து பதிவாகும். வரக்கூடிய இந்த பொங்கல் நாட்களில் மிதமானதுலேருந்து கனமழையானது தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியிலும் பரவலாக எதிர்பார்க்கலாம். நீலகிரி, கோயம்புத்தூர்ல மட்டும் லேசானதுலேருந்து மிதமான மழை மட்டும்தான் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ல போடுவீங்க, கணவாய் பகுதிகள், பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, வால்பாறை, சோலையார் பக்கம்லாம் மழை வராதாங்க நிறைய பேர் கேட்குறீங்க. மழை கண்டிப்பாக வரும். ஆனால் வந்து உங்களுக்கு பரவலாக மிதமான மழை மட்டும்தான் இருக்கு. நீங்க எதிர்பார்க்குற மாதிரி கோயம்புத்தூர்ல ரெட் அலர்ட், அதிக கனமழை, மிக கனமழைலாம் வரணும்னா உங்களுக்கு தென்மேற்கு பருவமழை தான் வரணும். கோயம்புத்தூர் ஆகட்டும், நீலகிரி ஆகட்டும், அதிக கனமழை ரெட் அலர்ட்லாம் கொடுக்கணும்னா உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஜூன் ஜூலைல தான் உங்களுக்கு அது அது போன்ற அறிவிப்புகள் வெளியாகும். ஏன்னா தென்மேற்கு பருவமழை தீவிரமாகும் போது தான் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் அதிக மழை கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடுறோம். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஸ்க்ரீன்ல நிறைய ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு ஷோ ஆகும். உங்களுக்கு அந்த ப்ராடக்ட்ஸ் வேணும் அப்படின்னா நீங்க அதை வாங்கிக் கொள்ளலாம். உங்களுக்கு மழை காலங்கள் மற்றும் குளிர்காலங்களில் தேவையான பொருட்கள், அதே போல் வீட்டிற்கு தேவையான பொருட்களும் உங்களுக்கு அதில் விற்பனை செய்யப்படுகிறது. நீங்கள் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்க. தொடர்ந்து லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.